Welcome to Top 10 Jobs. Erode மாவட்டத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான quick summary பார்த்துடலாங்க. ஆர்கனைசேஷன் நேம் வந்து district health society Erode. Employment type வந்து full and full contract basis தாங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து 20. அது என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனை வேகன்சின்னு கீழே பார்க்கலாங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து ஈரோடு தாங்க. ஸ்டார்டிங் டேட் வந்து 22/11/2025. லாஸ்ட் டேட் வந்து 6/12/2025. அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து erode.nic.in. எத்தனை போஸ்டிங்னு பார்த்துடலாங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனை போஸ்டிங் பார்த்துடலாம். ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியரல் தெரபிக்கு வந்து ஒரு போஸ்ட்டு, ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு போஸ்ட்டு, ஆர்எம்என்சிஹெச் கவுன்சிலருக்கு வந்து ஒரு போஸ்ட்டு, யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டருக்கு வந்து ஒரு போஸ்ட்டு, ஆயுர்வேத டாக்டருக்கு வந்து ஒரு போஸ்ட்டு, கன்சல்டன்ட் யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு வந்து மூணு post, attender multipurpose worker yoga and naturopathy டிபார்ட்மெண்ட்டில் வந்து மூணு போஸ்ட்டு, சித்தா டாக்டர் அதுக்கு வந்து ஒரு போஸ்ட்டுங்க, யோகா ப்ரொஃபஷனல் ஒரு போஸ்ட்டு, சித்தா ஃபார்மசிஸ்ட் வந்து ஒரு post, Siddha therapeutic assistant male and female வந்து நாலு போஸ்ட்டு, டேட்டா அசிஸ்டண்ட் வந்து சித்தா டிபார்ட்மெண்ட்டில் ஒரு போஸ்ட்டு, லெபார்ட்ரி டெக்னீஷியன் வந்து கிரேட் 3 வந்து ஒரு போஸ்ட்டு. அதுக்கான எலிஜிபிலிட்டி க்ரிட்டேரியா பார்த்துடலாங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியரல் தெரபிக்கு வந்து டிப்ளமோ, பிஎட் ப்ளஸ் எம்எட், அதில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷனில் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. அதாவது இன்டலெக்சுவல் டெவலப்மெண்ட் டிசபிலிட்டிஸ் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ப்ளஸ் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரம் டிசார்டர்ஸ், அப்புறம் வந்து specific learning disability and intellectual disability, mental retardation டிபார்ட்மெண்ட்டில் வந்து படித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் லெவல் ப்ரியாரிட்டி வந்து பிஎட் எம்எட்டில் வந்து விஷுவல் இம்பேர்மெண்ட்டு, ஹியரிங் இம்பேர்மெண்ட்டு, அது படித்தவங்க வந்து செகண்ட் லெவல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. தேர்ட் லெவல் ப்ரியாரிட்டி வந்து டிப்ளமோ இன் ஸ்பெஷல் எஜுகேஷனில் படித்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆடியோ மெட்ரிக் அசிஸ்டன்ட் வந்து 1 year diploma in hearing, language and speech and trained to handle ENT equipments. RMNCH கவுன்சிலருக்கு வந்து bachelor degree or master degree in social work, public administration, psychology, sociology, home science, hospital and health management படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாங்க. இதுக்கு 1 to 2 years வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க.
அப்புறம் யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டருக்கு வந்து பிஎன்ஒய்எஸ் ஆர் எம்டி படிச்சிருக்கணும். ஆயுர்வேத டாக்டருக்கு வந்து பிஏஎம்எஸ் ஆர் எம்டி படிச்சிருக்கணும். கன்சல்டன்ட் யோகா நேச்சுரோபதிக்கு பிஎன்ஒய்எஸ் ஆர் எம்டி படிச்சிருக்கலாம். அட்டண்டர் மல்டிபர்பஸ் ஒர்க்கர் யோகா நேச்சுரோபதி டிபார்ட்மெண்ட்டில் வந்து எயித் பாஸ் தான் கேட்டிருக்காங்க. அது must read and write skills in Tamil. தமிழை வந்து எழுத படித்த தெரிஞ்சால் போதும். சித்தா டாக்டர் பிஜி குவாலிஃபிகேஷன் வந்து எம்டி சித்தாவில் படிச்சிருக்கணும். யோகா ப்ரொஃபஷனல் வந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பிஎன்ஒய்எஸ். சித்தா ஃபார்மசிஸ்ட் வந்து diploma in integrate pharmacist certificate issued by Tamil Nadu government. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் அங்கீகரிக்கப்பட்ட சர்டிஃபிகேட் மட்டும்தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அப்புறம் Siddha therapeutic assistant male and female வந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து டிப்ளமோ நர்சிங் தெரபி, அதுக்கும் அதே தான் கேட்டிருக்காங்க. Certificate issued by Government of Tamil Nadu only. அப்புறம் டேட்டா அசிஸ்டன்ட் சித்தா டிபார்ட்மெண்ட்டில் வந்து graduation in computer application, IT, business administration, அப்புறம் வந்து பிடெக்கில் வந்து சிஎஸ்ஆர் ஐடி படித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பிசிஏ, பிபிஏ, அப்புறம் பிஎஸ்சி ஐடி படித்தவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கும் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் லெபார்ட்ரி டெக்னீஷியன் கிரேட் 3யில் வந்து must have passed plus two examination with biology subject. Plus டூவில் வந்து பயாலஜி எடுத்து பாஸ் ஆனவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் must have pass diploma in medical lab technology, டிஎம்எல்டியும் முடிச்சிருக்கணும், 2 வருஷம் கோர்ஸ். அதுக்கான ஏஜ் வந்து 30 இயர்ஸ் ஆர் பிலோ. அப்புறம் பே ஸ்கேல் பார்த்துலாங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியரல் தெரப்பிக்கு வந்து 17,000 ரூபா. ஆடியோமெட்ரிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 17,250. ஆர்எம்என்சிஎஸ் கவுன்சிலருக்கு வந்து 18,000 ரூபா. யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டருக்கு வந்து 40,000 ரூபா. ஆயுர்வேதா டாக்டருக்கு 40,000 ரூபா. கன்சல்டன்ட் யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு 40,000 ரூபா. அட்டண்டர் மல்டிபர்பஸ் ஒர்க்கர் யோகா நேச்சுரோபதி டிபார்ட்மெண்ட்டில் வந்து 10,000 ரூபா. சித்தா டாக்டருக்கு வந்து பிஜி குவாலிஃபிகேஷன் வந்து 60,000 ரூபா. யோகா ப்ரொஃபஷனலுக்கு வந்து 28,000 ரூபா. சித்தா ஃபார்மசிஸ்ட் வந்து 20,000 ரூபா. Siddha therapeutic assistant male and ஃபீமேலுக்கு வந்து 15,000 ரூபா. டேட்டா அசிஸ்டன்ட்க்கு வந்து 15,000 ரூபா சித்தா டிபார்ட்மெண்ட்டில். லெபார்டரி டெக்னீஷியன் கிரேடு 3க்கு வந்து 13,000 ரூபா. இந்த மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் வந்து ஷார்ட் லிஸ்டிங் ப்ளஸ் இன்டர்வியூ. இதுக்கு எக்ஸாம் கிடையாது, வெறும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இன்டர்வியூ மட்டும் எடுத்து வச்சு எடுத்துக்குவாங்க. How to submit an online application? இந்த அப்ளிகேஷன் வந்து erode.nic.in அப்படின்ற வெப்சைட்டில் இருக்குங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து பிடிஎஃப்ல எடுத்து, பிடிஎஃப்ல பிரிண்ட் எடுத்துகிட்டு வந்து அதுக்கான along with application form, self attested copies of all certificates relevant to this post must be attached and submitted. அதுக்கான நம்ம எஜுகேஷன் ப்ரூஃபு அதெல்லாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும் அந்த அப்ளிகேஷன் கூட. அப்ளிகேஷன் சென்டிங் அப்ளிகேஷன் அந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Executive Secretary, District Health Office, District Health Society, Thindal, Erode District, Erode. Pincode வந்து 638012. அதுக்கான ஸ்டார்டிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து 22/11/2025. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து 6/12/2025. இதுக்கான எப்படி அப்ளை பண்ணுறவங்க அப்ளை மெத்தட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் மேலே கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த பிடிஎஃப் இருக்கிற லிங்க்கு erode.nic.in, அந்த லிங்க்கில் போய் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம்.